444, 445, 446, 447, 448. அது அங்க இறக்கப்பா. இந்த மூட்டை இறப்பா. நெக்ஸ்ட்.
சுந்தரம், என்ன இருந்தாலும் நீ அதிர்ஷ்டசாலிப்பா. ரயில்ல இருந்து இறங்கின உடனே வேலையை ஒத்துக்கிட்டேன். சாயங்காலத்துக்குள்ள இருக்கிறதுக்கு வீடும் கிடைச்சிருச்சு.
எல்லாம் உன்னை பார்த்ததால வந்த அதிர்ஷ்டம் வச்சுக்கேன்.
அப்படி சொல்லாதப்பா. உன்னை பார்த்ததுனாலதான் எனக்கு அந்த ராமலிங்கத்தை ஆதரவு கிடைச்சிருக்குது நான் நினைச்சிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி நல்ல வேலை வந்தா எல்லாம் சேர்ந்து வரும். ஆமா
ராஜா, அம்மாவை தங்கியும் புறப்பட்டு வரும்படி தந்தி கொடுத்துட்டேன். அவங்க நாளை காலைல ரயில்ல வராங்க.
சரி,
ஆனா ஹார்பர் ஒரு புது கப்பல் வருது, எனக்கு டியூட்டி இருக்கே.
அதனால என்னப்பா, நான் போய் அவங்களை ஸ்டேஷன்ல இருந்து கூட்டிட்டு வரேன்.
ரைட்டப்பா. அவங்களுக்கு உனக்கு அடையாளம் தெரியாதே?
இது என்னப்பா பெரிய விஷயம்? கண்ணுக்கு தெரியாத கற்பனை கட்டாத கருத்துக்களை எல்லாம் எடுத்து சொல்றவன் தானே கவிங்க. பாரு, நான் எப்படி அவங்களை அடையாளம் கண்டுபிடிச்சு நாளைக்கு கூட்டு வரேன்னு.
இங்க போறேன், இங்க போறேன். பணா குடு, பணா குடு. இங்க போற நீ?
நானா சோறு திங்க போறேன்.
பணம் குடு, 500 ரூபாய் குடு.
பணம் கேட்கறது இதானா? ஏ மரியாதை கேக்குறீங்க? கடன் பட்டு போல் இருக்கு. இப்போ
யார கடன் வாங்கினாரு? நாடகம் போடணும் காலை நிம்மல் நம்மள் கேளு 500 ரூபாய் கடன் வாங்கலையா? அந்த 500 ரூபாய் குடு. குடா.
அதுவா? அது நீ என்னமோ டொனேஷன் கொடுத்தேன்னு நினைச்சேன். நாடகத்துக்காக கடன் வாங்கினவன் எவன்யா திருப்பி கொடுத்தான்? வாரையா?
பணம் கொடுத்துட்டு போ. இங்க பாரு, நிக்குங்க. விடுமாட்டேன், விடுமாட்டேன்.
எங்க அத்தான், எங்க அத்தான் வராரு. எங்க அத்தான். அதான்
பிஸ்கட் சோகா. இங்க போற, இங்க போறேன். போக முடியுமா? என்ன 500 ரூபாய் குடு. என்ன 500 ரூபாய்.
யாரையா நீ? பெரிய குரங்கா இருக்கே, இறங்கையா கீழே.
500 ரூபாய் தந்தா தான் இந்த குரங்கு கீழே வரும்.
500 ரூபாயா தரேன், கீழே இறங்கி வா.
அந்த பையன், இங்கே பையன் 500 ரூபாய் கொடுக்கணும். ஏமாற்ற அந்த பையன்.
இதுதானா? அதோ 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 மேலே.
ஓ காக்கி 500 ரூபாய். तुमको जान से मारेगा। वो जान में वाला किले वो இங்க போற, கீழே வா, இங்க போற.
होता है ड्रामा करता है, हमको ड्रामा बताता है, हम तुमसे पैसा लेगा। इधर ठहरो ठहरो। हाँ, இங்க பணம், இங்க பணம், हाँ பணம் இங்கே, பணம் இங்கே.
कहाँ जाता है? इधर ठहरो।
பணம் இங்கடா, பணம் கொடுடா.
ஐயோ, செத்துட்டார் போல் இருக்கே. ஏய்யா, பணத்துக்காக கொண்டுட்டியா? ஐயோ, போலீஸ் வந்துட்டா என்னடி செய்யறது?
ஐயோ, போலீஸ் வேண்டாம், நம்ம பணம் வேண்டாம், நம்ம ஜெயில் வேண்டாம், பணம் வேண்டாம், ஜெயில் வேண்டாம்.
ஏண்டி தங்க, நம்ம கூட ஓடிடலாமா?
ஓடுறவன் ஓடிட்டான், சாவரவன் செத்துட்டான், விளையாடுறவங்க விளையாடுங்க.
அட, நீ இன்னும் சாகலையா?
யார் சொன்னா நான் செத்துட்டேன்? இப்ப பேசுறது என்னுடைய ஆவி.
ஆவியாவது மண்ணா கட்டியாது. என்னையா வளர்ற?
உளரல, பத்தான பார்த்து பிரிஞ்ச ஆவி உன்னை பார்த்த உடனே சேர்ந்துக்குச்சு. இனிமே நீ நான்.
அப்போ இதுவும் தான்.
ஆஹா, ஒரு கணத்தில் அடித்தால் மறுகணத்தை காட்டு என்ற வாக்கியத்தில் நான் மிகவும் நம்பிக்கை உள்ளவன். எங்கே மட்டும் என்ன மறைக்கிற? இத்தனை பேர் இருக்காங்களே, யாராவது கை வச்சாங்களா? நீ தானே கை வச்சுட்ட. அடிக்கிற கைதான் அணைக்கும், அணைக்கிற கைதான் அடிக்கும். முதல்ல இது பண்ணிட்ட, ரெண்டாவது
என்ன அது? தங்கம், இது நம்ம லதாவுடைய மாமாடி.
ஆமாடி. நீங்க வித்தியாசமா நினைச்சுக்காதீங்க, நான் சொந்த மாமாவே தான்.
அப்படியா? நான் இப்பவே லதாவுக்கு போன் பண்றேன்.
ஆமா தங்கமே, சங்கீத பாடசாலை தங்கமே, நீ ஒண்ணும் போன் செய்ய வேண்டாம், நானே போயிடுறேன். ஆனா நீ ஏக்கப்படுவே, எப்போ வரும் பாரோ அப்படி.
போயா.
நான் போறேன், நான் திரும்பி வருவேன்.
ஏண்டி தங்கம்,
இதுக்கு பேர் தான் காதல்.
இதாப்பா வீடு, கொஞ்சம் நிறுத்து, நிறுத்தப்பா.
அம்மா வாம்மா, வா பத்மா.
அப்பா, இந்த மெட்ராஸ்ல என்ன வெயில் என்ன?
வந்த உடனே ஆரம்பிச்சிட்டேனே.
அடடே, என்ன சுந்தரா, நீ என்ன ஆபீஸ் போல?
கப்பல் 8 மணி நேரம் லேட்டா வருதப்பா, அதனால நான் முன்னாடியே வந்துட்டேன்.
அதானே, அம்மாவும் கப்பல் ஒரே நேரத்துல வரலாமா? அம்மாக்கு தானே முதல் மரியாதை கொடுக்கணும், அதனாலதான் கப்பல் தானாவே பின்தங்கி.
ராஜா எப்போ இப்படி தமாஷா பேசுவான்.
ஓஹோ, இது பேர் தான் தமாஷா? எல்லாரும் சிரிங்க. சிரிமா. சரி சரி, வா உள்ள, கோவிச்சுக்காத.
ஒரு
பட்டணத்திலே டேரா போட்டு கொட்டி.
அம்மா, ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன்.
என்னப்பா?
இவர் யார் தெரியுமா?
யாரு?
நாம் இத்தனை நாளா தேடிக்கிட்டு இருந்தோமே, வள்ளல் கிருஷ்ணனுடைய மகன் ராஜா. இவர் தான்.
அப்படியா?
ஒரு நல்ல கவிஞனும் கூட.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம் தம்பி. ஸ்டேஷன்ல பார்த்தப்பவே நினைச்சேன்.
இந்த ஊருக்கு வர்ற போது ரயில்ல இவர் சந்திச்சு. இந்த வீட்டுல நாங்க 2 பேரும் இப்போ ஒன்னாத்தாமா இருக்கோம்.
நல்லவங்க கூட வந்ததுனாலதான் பட்டணத்துல உனக்கு எல்லா காரியமும் நல்லபடியா நடந்திருக்கு.
ஆமாமா. பத்மா, உனக்கு ஒரு குட் நியூஸ்.
என்ன?
உன்னை மியூசிக் ஸ்கூல்ல சேர்க்கறதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் பண்ணிட்டேன்.
அப்பா சுந்தரம், நீ பேசிட்டு நான் ராமலிங்கத்தை பார்த்து வந்துடுறேன்.
ஐயோ அம்மா, இது பாருமா, ஒத்தி திருப்பி கூட்டிட்டு போறாரு.
பத்மா சும்மா இரு. கவிஞர்களுக்கு எப்பவுமே ஞாபகம் மறதி அதிகம்.
இப்படி இருந்தா எப்படி கவிதை எழுதுவாரு?
நீ சும்மா இருக்க மாட்டேன்.
தம்பி, மத்தியானம் சாப்பாட்டுக்கு வந்துடுப்பா.
சாப்பிட இங்க வராம எங்கம்மா போறாரு? அவர் இனிமே நம்மோட தான் எப்போ இருப்பார்.
நான் வரேம்மா.
நல்லது.
ரொம்ப நல்ல பையன், அவங்க அப்பா மாதிரியே இருக்கான். குணமும் அப்படியே இருக்கு. கடவுள் அவனுக்கு நல்ல வாழ்வு கொடுக்கட்டும்.
கருணை வடிவான வள்ளலார் உனக்கு என்னைக்குமே துணை செய்வார். ராஜா, ஏதாவது கவிதைகள் எழுதிட்டு வந்திருக்கியா?
ஆமாங்க.
எங்க
அப்பா எங்க, நான் தான் படிப்பேன்.
வாமா வா. ஈரம்மா.
மலர்விழி கண்டு நான் மயங்கியே நின்றேன், மனமெனும் கோவிலில் உனக்கிடம் தந்தேன், மணந்தரும் மேடையில் உன்னுடன் நின்றேன், மாலைகள் மாறிடும் நாள் வரக் கண்டேன். அப்பா, பாட்டு ரொம்ப நல்லா இருக்குப்பா.
அப்படியா? நீ இப்படி சொல்லுவேன்னு நான் எதிர்பார்த்ததுதான். ஏன்னா இளமை விரும்பும் கவிதைகள் இது.
அப்ப இந்த கவிதை உங்களுக்கு பிடிக்கலையா சார்?
சே, ஒருவேளை 30 வருஷங்களுக்கு முன்னாலே இது எனக்கு பிடிச்சிருக்கலாம்.
உங்களுக்கு பிடிக்காது என்னப்பா, இது பொது ஜனங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
நீ சொல்றது ரொம்ப சரிம்மா. ஏன்னா பொதுமக்களுடைய வயசு எப்போதுமே 18 தான். அவங்க நிச்சயமா ரசிப்பாங்க. இருந்தாலும் ராஜா, நான் என்ன சொல்றேன்னா, எல்லா பருவத்தினரும் ரசிக்கக்கூடியதாகவும் காலத்துக்கு அப்பாற்பட்டதுமான கவிதைகளை நீ எழுத முயற்சி பண்ணணும். அப்பதான் கால வெள்ளத்துல காலூன்றி நீ என்றைக்குமே நிரந்தர கவிஞனாக இருக்க முடியும்.
அன்புள்ள அத்தான் வணக்கம்.
என்னடா இது?
அத்தான் என்னத்தான் அவர் என்னைத்தான். அத்தான் குடிச்சு குடிச்சு காத்துல சாப்பிட்டுங்களா? எப்படி சொல்வேனடி அவர் என்னைத்தான் அவர் தொட்டு. அத்தான், இந்த மாதிரி கவிதைகள் தான் இப்ப பாப்புலர் ஹிட் சாங்ஸ். இதுதான் ஜனங்களுக்கு பிடிக்குது. இப்படி எழுதுனா தான் உங்க இரும்பு பொட்டி ரொம்ப என்ன கவிஞாலரா.
மக்களுக்கு நல்ல விஷயங்களை எளிய முறையில எடுத்து சொன்னா அவர்கள் என்றும் ஒப்புக்கொள்வார்கள் என்ற நம்பிக்கை உள்ளவன் நான்.
ராஜா, அதுவே சரியான நம்பிக்கை. நீ அப்படியே கவிதைகளை எழுது, நான் உடனுக்குடனே அதை பிரசுரம் பண்றதுக்கு ஏற்பாடு பண்றேன்.
நன்றி.
அதோட இப்ப கொஞ்சம் செலவுக்கு பணம் தர்றேன்.
அத்தான் அத்தான் அத்தான், எனக்கு கொஞ்சம் இனிமே அவனுக்கு உற்சாகமும் உணர்ச்சியும் ஊட்டப்போவது நான் தானே.
உனக்கு எதுக்குடா? நீ சும்மா இருந்தா போதும்டா கண்ணு.
சிந்தையை அடக்கியே சும்மா இருப்பது அரிது என்று உங்க வள்ளலார் அவர்கள் கூறியிருக்கின்றார்களே, மறந்து விட்டீர்களா?
வாயை மூடு.
சரி.
தாயுமான ஒரு பாட்டை வள்ளலார் பாடினாரா?
அப்படியா? ஐயோ, இவர் எழுதுறியா அப்போ?
ரொம்ப நன்றி.